Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது விதமான கூடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தென்னம்பாளையில் பின்ன natural basket. இந்த தென்னம்பாலை வந்துட்டு நார்மலாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை அவுனி மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு இதை வந்து பின்ன ஆரம்பிக்கணும். கைப்பிடியுமே நான் வந்துட்டு அந்த தென்னம்பாளையோட அவுனியில் தான் பின்னினேன். அது கொஞ்சம் ரஃப்பாக இருந்த முடியும். நான் ஒயர் வந்து வச்சு அதுக்கு மேலே கவர் பண்ணி பின்னியிருக்கேன். நம்ம ஃபுல்லுமே வந்துட்டு ஒயர் கைப்பிடி மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காட்டன் கயிறு இருக்கு இல்லையா, கட்டிலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கயிறை வந்து கைப்பிடியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கூடை வந்துட்டு நல்ல ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இந்த டிசைன் வந்துட்டு நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். கூடை வந்துட்டு இந்த மோல்டு வச்சு தான் நம்ம வந்து பின்ன முடியும். நல்லா அகலமாக வந்திருக்கு. நான் காட்டன் பாக்ஸ் வச்சு பின்னனால அது இது அப்பப்போ தண்ணியில் நனைச்சி தான் இந்த நார் வந்து பின்ன முடியும். அதனால கரெக்டாக வரல. ஒரு ஸ்டீலோ இல்லை வுட்டில் இருக்கிற மோல்டோ வச்சு, இல்லைன்னா பாத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சு நம்ம பின்னுறப்ப ரொம்பவே சூப்பராக வந்து வந்திருக்கும். இதில் வந்து பூஜை கூட, மூடி போட்ட லஞ்ச் கூட அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். அதோட வீடியோவும் போடுறேன். இதோட வீடியோ லிங்க்கும் வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இந்த கூடை இருக்கும். டிசைனுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்னும் நிறைய மாடல் வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். Keep supporting. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.